நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் tailoring class and aari work எல்லாமே நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காவது நேரடி வகுப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, தேவகோட்டை மக்களே உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்கியஸ்ட். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை ஏரியாவில் இருக்கேன். ஸோ இந்த ஏரியாவில் இருக்க உங்களுக்கு யாராவது நீங்கள் டைலரிங் அண்ட் ஆரி ஒர்க் வந்து நம்மகிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீசனபிளான ப்ரைஸில் தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹவுஸ் ஒய்ஃப் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபு அண்ட் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கோம், ஒர்க் என்ன போகலை அப்படின்றக்கவங்க, நீங்கள் வந்து இதுதான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். டைலரிங் கோர்ஸாக இருக்கட்டும், இல்லை நான் வந்து இதை கற்றுக்கணும், நான் எனக்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன், என்னோடய குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும், அதாவது நமக்கு ஒரு டிசைன்ஸ், இந்த ஒரு டிசைனை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில டைலர்கிட்ட கொண்டுட்டு போவோம். எனக்கு ஃபைனல் லுக் வந்து இந்த டிசைன் வேணும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் அவங்க வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து டைலரிங் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தால் நானே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அப்போ கவலையை விடுங்க. நீங்கள் தேவக்கோட்டை ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா நேரடி வகுப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆரம்பிக்க போகிறோம். உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப், அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சவங்க யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைம் உங்களுக்கு கிடைக்குது, ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டைக்கு பக்கத்தில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின்லேயே தான் நம்ம இருக்கோம். வீட்டில் வச்சே தான் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடி வகுப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைவும் உங்களோட ரிலேட்டிவ், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ் யாராக இருந்தாலும் தேவக்கோட்டை ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்கும். உங்களுக்கு என்ன, அதாவது எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸு சுடிதார் நான் எல்லாமே வந்து நான் நல்லா தைப்பேன். பட் இன்னும் வந்து ஒரு ஃபினிஷிங் லுக் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு என்ன ட்ரைனப் கொடுக்கணுமோ கண்டிப்பாக நான் ட்ரைனப் கொடுப்போம். இல்லை இது வரைக்கும் எனக்கு டைலரிங்கே தெரியாது, இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு நல்ல விஷயம் கற்றுக்கலாம். அதே மாதிரி ஆரி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து இதில் கற்றுக்கலாங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளான ப்ரைஸ் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து யாருக்கும் இருந்துச்சு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க.
யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து சொல்லுங்கள். கவின்குமார் ஹாய். ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு லைவே வந்து எதுக்காகன்னா இந்த ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான். நானும் நிறைய வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருந்தேன், யாருக்காவது வந்து கற்றுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி ஆன்லைன் ஆன்லைனில் கற்றுக்கிறதுனால வந்து எதுவும் கிடை எப்படி சொல்கிறதுனா நல்லா சொல்லித்தர மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. நம்மளோட ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஒர்க்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க, நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம். Tell my name Sai Saravanan. Hi, hello brother, please சொல்லிட்டேன். ஓகே. இந்த மாதிரி யாருக்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நான் கற்றுக்க வந்து ஆன்லைனில் என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் கற்றுக்கலாம். நம்மளோட ஸ்டூடெண்ட்டு வந்து நேரடியாக வகுப்பில் கற்றுக்கிட்டா தான் பெஸ்ட்டாக பண்ண முடியும், இல்லை ஆன்லைனில் கற்றுக்கிட்டா தான் பெஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு டவுட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம நேரடியாக நம்ம கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை ஆன்லைனில் கற்றுக்கிட்டாலும் சரி, எல்லாமே நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் இருக்குது. இப்போ என்னோடய ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒர்க் வந்து ஒரு மெஷர்மெண்ட்ஸ் இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒர்க்கு, இல்லை நம்ம ஒரு கார்மெண்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோமா, ஆன்லைன் நம்ம சொல்லி கொடுக்குறோம், அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் அவுட்டுன்னு சொல்லி நம்ம வந்து யூடியூப் சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக அதை போய் பாருங்கள். இது வந்து எல்லாருமே வந்து பிகினர் தான். ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தைக்க தெரியும், இருந்தாலும் வந்து நான் அந்த கிளாஸ் கற்றுக்கிறேன், ஃபினிஷிங் வந்து எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் பிகினர்ஸ் ரொம்ப அதிகம். ஆனால் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாருக்காவது நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் கற்றுக்கோங்க. அதுமாதிரி நேரடி வகுப்பு எனக்கு வந்து பக்கத்தில் தான் இருக்கேன், எனக்கு நீங்கள் சொல்கிற பிளேஸ் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, நான் நேரடியாக கற்றுக்கும் போது இன்னும் வந்து எனக்கு என்னோடய நாலேஜுக்கு நான் நல்லா டெவலப் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தேவக்கோட்டை ஏரியாவில் நான் சொன்னேன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கமெண்டில் பின் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்லி லேடிஸ் அண்ட் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப், மெயினாக வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் காலேஜ் முடிச்சுட்டு ஜாப் ஏதாவது போகிறதுக்கு முன்னாடி ட்ரை தேடிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து மெயினாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு Okay, thank you.